இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசு என் சீடன் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீர் கொடுப்பவன் கைமாறு பெறாமல் போகான் என்று சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தீர்வு நாளில் யாரெல்லாம் தன்னிடம் இருக்கின்றவற்றை பகிர்ந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் நிறைவாழ்வை நிறைவாழ்வை பெறுவார்கள் என்று மத்தேயு இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சில் சொல்லப்படுகிறது. பிறர் நம்மிடம் இருக்கின்றவற்றை பிறரிடம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இந்த பகிர்ந்து கொடுக்கின்ற மனநிலை எப்பொழுது வரும் என்று பார்க்கின்ற பொழுது, பேராசை கொண்டவன் கண்டிப்பாக தர்மம் செய்யவே மாட்டான். அவன் வாங்கி தான் பழக்கப்பட்டிருப்பானே தவிர கொடுத்து பழக்கப்பட மாட்டான். பத்து ரூபாய் இருந்ததுன்னா அது இருபது ரூபாயா மாற்றணும், நூறுரூவாய் இருந்தால் அது ஆயிரம் ரூபாயை மாற்றணும், ஆயிரம் ரூபாய் இருந்தால் அது பத்தாயிரம் ரூபாய் மாற்றணுங்கிற அந்த பேராசைத்தான் அவரிடம் மேலோங்கி இருக்குமே ஒழிய கொடுக்கணுங்கிற எண்ணமே இருக்காது. அன்புக்குரியவர்களே, ஒரு பேராசை கொண்ட அரசனிடம் ஒரு முறை ஒரு துறவி சென்று பிச்சை கேட்டார். அரசனோ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு இந்த பிச்சை பாத்திரம் நிறைய பொற்காசுகள் வேணும்னு கேட்டான். அப்பொழுது இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி கையை தட்டுனான். ஒரு பெரிய தாம்பாளம் நிறைய பொற்காசுகள் கொண்டு எடுத்துகிட்டு வந்தான் சிப்பாய். அதை எடுத்து அந்த பிச்சை பாத்திரத்தில் போட்டார். போட போட அந்த பிச்சை பாத்திரம் பொற்காசுகளை விழுங்கியது, நிரம்பலை. மூட்டை மூட்டையாக கொண்டாந்து பொற்காசுகளை அந்த பிச்சை பாத்திரத்தில் போடுறாங்க. அது நிரம்பின பாடு இல்லை. ஒரே அதிர்ச்சி அரசனுக்கு. என்னடா ஆச்சு, இவ்வளவு பொற்காசுகளை கொட்டியும் இந்த பிச்சை பாத்திரம் விழுங்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது துறவி சிரிச்சார். ஏங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார் அரசர். உங்களால் மட்டும் இல்லை, வேற யாராலும் இந்த பிச்சை பாத்திரத்தை நிரப்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறான் அந்த துறவி. ஏன் அப்படின்னு காரணத்தை கேட்குறப்போ, இந்த பிச்சை பாத்திரம் இந்த உலகிலே பேராசை கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதருடைய மண்டை ஓடு.
பேராசை கொண்ட மனுஷனுடைய மண்டை ஓடு. எனவே இதை யாராலும் நிரப்ப முடியாது அரசே அப்படின்னு சொல்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்மிடம் இருக்கின்ற பேராசையை எடுத்து எரிந்துவிட்டு மன நிறைவு கொண்டவர்களாக நாம் இந்த உலகிலே வாழ முற்பட வேண்டும். கடவுள் கொடுத்ததை வச்சுக்கிட்டு நாம் சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். இன்னைக்கு நம்மிடம் சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லைன்னா காரணம் பேராசை. எனவே தான் இறைமகன் இயேசு என்ன சொல்றாரு? கொடுக்கணுங்கிறத சொல்றாரு. எனவே நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையிலும் நாம் நம்மிடம் இருக்கின்றவற்றை பிறருக்கு கொடுத்து வாழுகின்ற உன்னதமான மனநிலையை கேட்டு இன்றைய திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.